ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தை ஒரு தேவாலயமாகக் கருதினால் திருவண்ணாமலை தலத்தை அதன் கருவறையாகக் கொள்ளலாம். அருணாச்சல மலையே அக்கருவறையிலுள்ள சிவலிங்கமாகும். முழுமுதற் கடவுளான பரமசிவனே அருணாச்சலமாக அமர்ந்திருக்கிறார். நான்முகனுக்கும் திருமாலுக்கும் அக்னிமலையாக காட்சி தந்த ஞானகுரு உலகம் உய்யும் பொருட்டு ஜோதிர்லிங்க வடிவமாய் தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பரத்தை பார்த்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அகங்காரத்தை அழித்துவிட்டால் நம்முள்ளே ஆன்மீக ஒளி பளிச்சிடும் என்ற தத்துவத்திற்கு விளக்கமாக ஓங்கி நிற்கிறது அண்ணாமலை என்னும் ஞானமலை. அம்மலை தோன்றியதே ஒரு சுவைமிகு புராண வரலாறு. ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மதேவனுக்கும் காத்தல் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற சண்டை மூண்டது. தேவர்கள் கண்டு நடுங்கும்படியும் அண்ட சராசரங்கள் அதிரும்படியும் அவர்கள் மூர்க்கமாக போர் புரிந்தனர். இருவருடைய ஆணவத்தையும் அடக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்டார் முழுமுதற் கடவுளான பரமேஸ்வரன். ஒரு பிரம்மாண்டமான அக்னிமலையாக ஓங்கி நின்றார். இம்மலையினுடைய முடியையும் அடியையும் யார் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று பிரம்மாவும் திருமாவும் தங்களுக்குள் ஒரு பந்தயம் வைத்துக் கொண்டனர். அதன்படி பிரம்மா அன்னப்பறவையாகவும் மகாவிஷ்ணு வராகமாகவும் உருவெடுத்துக் கொண்டு அம்மலையின் முடியையும் அடியையும் தேடி புறப்பட்டனர். பிரம்மா எத்தனை உயரப் பறந்தும் சிவபெருமானின் முடியை காண முடியவில்லை. விஷ்ணு எத்தனை கீழே தோண்டிக் கொண்டு போயும் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இருவரும் பொறுமையை இழந்தார்கள். தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பி வந்துவிட்டார். ஆனால் பிரம்மா ஒரு சூழ்ச்சி செய்து வெற்றி பெற திட்டமிட்டார். உயரத்திலிருந்து கீழே வந்து கொண்டிருந்த ஒரு தாழம்பூவை பார்த்த பிரம்மா தாம் சிவனின் முடியை பார்த்துவிட்டு வந்ததாக ஒரு பொய் சொல்லும்படி அதனிடம் கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் பிரம்மாவுக்கு உடந்தையாக மகாவிஷ்ணுவிடம் துணிந்து அப்பொய்யை கூறிற்று. அதை கேட்டு சிவன் சினம் கொண்டார். பொய் சாட்சி கூறிய தாழம்பூ தமது பூஜைக்கு உதவாத மலராக வேண்டும் என்று சபித்தார். சூழ்ச்சி செய்து ஏமாற்ற நினைத்த பிரம்மாவுக்கு பூலோகத்தில் தனிக்கோயிலோ பூஜையோ இருக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார். பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்கள் ஆணவம் அடங்கி உண்மை நிலை உணர்ந்தனர். அக்னி வடிவத்தை மாற்றி அங்கு ஒரு மலையாக நிற்க வேண்டும் என்றும், மலைக்கு கிழக்கு திசையில் லிங்க வடிவத்தில் எழுந்தருள வேண்டும் என்றும் சிவபெருமானிடம் அவர்கள் இருவரும் பிரார்த்திக்க, அவர் தம்மை ஒரு மலையாகவும் லிங்கமாகவும் ஆக்கிக் கொண்டார்.
ஜோதிமலையாக நின்ற நிகழ்ச்சியை நினைவுபடுத்துவதற்காக கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தன்று மலையின் முகட்டில் தங்களுக்கு ஜோதி தரிசனம் தந்தருள வேண்டும் என்று அவர்கள் பரமேஸ்வரனிடம் வேண்டிக் கொண்டனர். அத்திருநாள்தான் கார்த்திகை தீபப் பெருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கதை லிங்கோத்பவர் தோன்றிய வரலாற்றை விளக்குகிறது. அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் ஏற்றதற்கு ஆதாரமாக கூறப்படும் மற்றொரு தலபுராண கதையும் உண்டு.